அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel Noorul's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி வீக்கெண்ட் dinner என்ன பண்ணுறதுன்னா vlog. இதில் வந்து ரெசிபி தான் மெயினாக ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த ரெசிபி. பார்த்திங்கன்னா chicken gushtaba. இது வந்து ஒரு காஷ்மீரி டிஷ். இந்த டிஷ்ஷு வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சா. ஸோ இப்போ ரமதான் வேறு வருது, எதாவது ஸ்பெஷலாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபுட் ப்ராசஸர் எடுத்துகிட்டு அதில் three fifty grams of chicken எடுத்துக்கோங்க. சிக்கனை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃபுட் ப்ராசஸர் இல்லாதவங்க நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். நான் வந்து வெறும் போன்லெஸ் சிக்கன் பீசஸ் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். ஸோ இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு கீமா மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை டீஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய இஞ்சி ஃப்ளேவர், ஏலக்காய் ஃப்ளேவர் அண்ட் க்ரீம் மாதிரி ஃப்ளேவரில் தான் இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்ருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து மெயின் இன்க்ரீடியண்ட் வந்து சால்ட்டு, ஜிஞ்சர் பவுடர். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கோம். ஜிஞ்சர் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூனும் போட்டிருக்கிறோம். ஏலக்காய் தூள், பெப்பர், அதுக்கப்புறம் உப்பு, இது எல்லாமே போட்டுட்டு இதை ஒன்றொருக்கா அரைச்சி நம்ம தனியாக வந்து தூக்கி வச்சிடுறோம். ஏன்னா வந்து இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட வந்து ஊறணும்னு வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் மேரினேஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ ஏலக்காய் அண்ட் பெப்பர் ரெண்டே அரைச்சி போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து அப்படியே நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு தூக்கி ஒரு பவுலில் போட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து அடுத்து பார்த்திங்கன்னா இது மெயினான இன்க்ரீடியண்ட் வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து மலாய் கோஃப்தா பண்ணுறோம் அந்த மாதிரி. ஸோ அந்த இதுக்கு மலாய் கோ கோ அந்த கிரேவிக்கு வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து தயிர். ஸோ வெங்காயம் மட்டும்தான் நம்ம இதில் வெட்ட போகிறோம். பாக்கி தக்காளி எல்லாம் தேவையில்லை. உரப்பு மசாலா வந்து அதாவது வெங்க மித்த இதெல்லாம் தேவையில்லை. ஸோ ஒன்றரை கப்பு கிட்ட தயிர் நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ நல்லா கெட்டியான தயிர். நீங்கள் ஹங் கர்ட்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருக்க தயிரை எடுத்தால் போதும். அதில் வந்து பெப்பர், சால்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தூள், ஜிஞ்சர் பவுடர், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி இதோட ஒரு முட்டையும் ஆட் பண்ணுங்கள். சால்ட்டும் பெப்பரெல்லாம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிடுங்க. ஏலக்காய் தூளும் வந்து அதே மாதிரி கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு வாட்டி பீட் பண்ணிடுங்க. ஸோ நல்லா பீட் பண்ணால் தான் இது த இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக வரும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். ஸோ என்ன முட்டை தயிர் அப்படின்ற மாதிரி சில பேர்த்துக்கு காம்பினேஷனை வந்து யோசிக்கவே முடியாது. நானும் அப்படி தான் ட்ரை பண்ணேன். பட் வந்து டிஷ்ஷு வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சா, பெப்பர் போட்டாச்சா. ஸோ அடுத்து வந்து ஜிஞ்சர் பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஜிஞ்சர் பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த இதில் வந்து மெயினாக ஜிஞ்சர் அண்ட் ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் வாடை தான் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஜிஞ்சர் வாடை தான் அதிகமாக இருக்கும். ஸோ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி வந்து ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றி இன்னும் கொஞ்சம் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை வந்து நல்லா வந்து இதோட மிக்ஸ் ஆகணும் தயிரோட. ஸோ இதுதான் நம்மளோட கிரேவியோட பேஸு. ஸோ கிரேவிக்கு வந்து தயிரும் எக்கும் எப்படிரா காம்பினேஷன் நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். செஞ்ச பிறகு தான் தெரியுது டேஸ்ட்டு. ஓ ஓகே, இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இதில் வந்து பெரிய ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை ஏலக்காய் ரெண்டு அந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நம்ம வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளித்து கொட்டுறது அந்த மாதிரி இதெல்லாம் கடைசியில் தான் பண்ணுவோம். இது வந்து நல்லா வந்து குக் ஆகணும். ஸோ இந்த இதை வந்து மொதல் தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கனெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் கடைசியில் வந்து நம்ம டிஷ்ஷை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ்க்கு டுவெ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த கிரேவி வந்து ரெடி பண்ணி குக் பண்ணால் போதும். ஸோ பிளாக் ஏலக்காய் மஸ்ட்டு. நீங்கள் வந்து பிளாக் ஏலக்காய் வந்து பெரிய ஏலக்காய் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஏலக்காய் வாங்கி இதில் போட்டுருங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா பீட் பண்ணிடுங்க. பீட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தனியாக தூக்கி வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து சிக்கன் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை வந்து குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய சைஸ் உருண்டையாக பிடிப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிடக்கூடிய அளவு உருண்டையாக பிடிப்போம். அவங்க வந்து ஒரு ஒரு நம்ம வந்து பெரிய இந்த சோறு உருண்டை பெருசாக பிடிச்சி சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த அளவில் பிடிப்பாங்க. நம்ம அந்த அளவுலாம் பிடிக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். இதில் ப்ரெட் க்ரம்ஸோ மித்த எந்த பைண்டிங் ஏஜென்ட்டோ வந்து நான் வந்து சிக்கனில் வந்து ஆடே பண்ணலை. ஸோ அதுதான் இதில் மெயின். இதை எப்படி குக் பண்ண போகிறோம், அதுவுமே சூப்பரான ஒரு டெக்னிக் தாங்க. ஸோ இந்த டெக்னிக் வந்து நான் வந்து யோசித்தேன், ஓ இது ஒர்க் அவுட் ஆகுமா, சிக்கன் குக்காக இருக்குமா அப்படின்றது நான் யோசித்தேன். பட் வந்து ஆட்டோமேட்டிக்காக செம சூப்பராக குக் ஆகிடுச்சுங்க. அதனால தான் சரி இது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒரு டவுட்லேயே தான் பண்ணது இந்த ரெசிபி. ஆக்சுவலாக நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. பட் ரெசிபி வந்து ஃபார் ஷியோர் வந்து ரொம்ப சூப்பர். இப்போ இந்த சிக்கனை எப்படி குக் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பேனில் வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சுட்டு அதை அந்த ஆவி வரும் இல்லையா, ஆவி வர்றப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த தண்ணி சூடாக இருக்கிற தண்ணியில் வந்து இந்த சிக்கனை உருட்டி உருட்டி அந்த சிக்கனை வந்து அதில் போட்டுறணும். பார்த்தீங்கன்னா அந்த சூட்லேயே வந்து சிக்கன் வெந்துருச்சு. ஸோ தண்ணியில் வந்து சிக்கனை போட்டாலும் சிக்கன் வந்து உடையலை. ஏன்னா எல்லாம் மின்ஸ்டு மீட்டு தானே, கொத்துக்கறி தானே. சிக்கன் கொத்துக்கறினாலும் அந்த கொத்துக்கறி வந்து உடையாமல் அப்படியே நிற்கிது. நம்ம வந்து ஈஸியாகவும் சிக்கனும் வெந்துருச்சு. ஸோ மட்டன்லையும் இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நான் நினச்சிருக்கிறேன். ஸோ சிக்கன் நல்லா இதில் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டிங்கன்னா பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும், இந்த ஒயிட்டாக இருக்க பார்ட்லாம் வெந்துருச்சு. அந்த ப்ரௌனாக இருக்க பார்ட் வந்து வேகலை. அது உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் அந்த மாதிரி போட்டது. ஸோ இதையும் வந்து லைட்டாக அப்படி திருப்பி விட்டோம்னா வெந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்குது. தண்ணி சூடானோடனே இதை வந்து எடுத்து போட்டுட்டேன். இந்த மாதிரி டிஷ்ஷை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு அந்த அந்த இன்க்ரீடியன்ட் பார்த்துட்டு ஓ அப்படி இப்படின்னு இருக்கும். நானும் வந்து ரொம்ப சூஸி ஈட்டர் தான். எல்லா டிஷ்ஷும்லாம் வந்து நான் வந்து ட்ரை பண்ணிட மாட்டேன் உடனேவும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிக்கன் ரைஸ் அந்த மாதிரிலாம் வந்து ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணாமல் தான் இருந்தேன். அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக பிடிச்சி போய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த டிஷ்ஷும். ஸோ இந்த இது வெந்துருச்சு. வெந்தோடனே இந்த இதெல்லாம் வந்து சிக்கன்லாம் எடுத்துருவோம். இந்த தண்ணி தேவையில்லை நமக்கு. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்ட்டு. சிக்கன் வந்து சொல்லப்போனால் உடையவே இல்லை. கோலா உருண்டையில் சம்டைம் வந்து குழம்புல போடுவோம் இல்லையா, அதே மாதிரி. ஆனால் தண்ணியில் போட்டு வேக வச்சுருக்குது. தண்ணி கொ புளிக்குழம்புல போட்டு கோலா உருண்டை வேக வைப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக தண்ணியில் போட்டு வேக வச்சாலும் சம்டைம் அதில் கூட சிக்கன் வந்து உடஞ்சிரும். பட் வந்து இதில் உடையவே இல்லை, செம்மையாக வெந்துருச்சு. இந்த சிக்கன் எல்லாம் மொதல் எடுத்துடுறேன். எடுத்துட்டு ஏற்கனவே நான் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரௌன் ஆனியன்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரைடு ஆனியன்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதுக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஆனியனை வந்து பொரிச்சு எடுக்கிறது, அது சைட் பை சைடு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது சிக்கன் தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு நம்ம அடுத்து வந்து இந்த தயிர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் வந்து பின்னாடி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம கிரேவி மட்டும் அப்படி கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான் பாக்கி. ஸோ குபூஸ்க்கும் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ அது வந்து ஃபெர்மெண்ட் ஆகிட்டு பொ பொங்கி வந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக வச்சுட்டு நம்ம வந்து கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம போட்ட தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்காண்டி கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணல. மிளகாத்தூள் அண்டு கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுறேன். கடைசியாக வந்து காய வச்ச புதினா இலைகள் அதை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ புதினா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணி கொதிக்க விட போகிறேன். ஸோ தயிர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மில் இருக்குது. ஏற்கனவே எக்கு வேறு போட்டிருக்கோம் இதில். ஸோ இது போட்டோடனே நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா தயிர் வந்து நல்லா கதகதன்னு கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ புதினாவை இப்போ ஆட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா வீட்டில் காஞ்சி போய் கிடக்கும்ல புதினா, அதை வந்து ஒன்றும் ட வெயிலில் காய வச்சு அதை தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு எந்த இதுவுமே ஆட் பண்ணல.
த எண்ணெய் தாளிப்பு அந்த மாதிரி வந்து தாளித்து வெங்காயத்தை வதக்கி அந்த மாதிரி போடலை. ஸோ டேரெக்டாகவே நம்ம வந்து நெய்யை வந்து ஆட் பண்ணிடுறோம் தயிரோட. ஸோ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண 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 உங்களுக்கு வந்து அந்த தயிர் எல்லாமே வந்து ஒன்றா ஆகிட்டு கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஏற்கனவே சிக்கனும் வெந்துருச்சு. ஸோ இந்த எக்கு இருக்கிறனால கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். நம்மளோட வெங் அந்த எண்ணெய் ஊ த நெய் ஊற்றிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா திக்காயிரும் கிரேவி உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு கப்பு வந்து தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா தான் இன்னும் நல்லா திக்காகும். ஸோ அதை கொஞ்சம் வற்ற விட்டுட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சூப்பராக வந்து இந்த கிரேவி வந்து ரெடி ஆகும். ஸோ இப்போ நல்லா கொதித்து கொதித்து வந்து வற்றி இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வற்ற விட்டதெல்லாம் அப்படியே மேலே மிதந்து வருது பாருங்கள் நெய் அதெல்லாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணோம். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து சுண்டை காய்ச்சின மாதிரி இருக்குது இது. ஸோ நல்லா இருக்குது டேஸ்ட்டும், அப்படி மணமும் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த இது பண்ணும்போதே உங்களுக்கு அந்த புதினா ஃப்ளேவரும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ட்ரைடு புதினா தான் இருந்தாலும் வந்து ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டலாம். கொதித்ததுக்கப்புறம் நம்ம க சிக்கன் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் போட போகிறோம். ஸோ இது நல்லா கொ மிக்ஸ் ஆகிட்டு கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த சைட்லலாம் வே அதாவது வ வத்தி கொதிச்சு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ சிக்கனை வந்து நான் அப்படியே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போடுறேன். ஸோ சிக்கன் பார்க்க ரசகுல்லா மாதிரி இருக்குது. நல்லா வந்து புதினாவோட ஃப்ளேவர், அதுக்கப்புறம் நெய், அந்த கரம் மசாலா நம்ம போட்டது எல்லாமே வந்து சூப்பர் ஃப்ளேவரில் தெரிஞ்சிச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து கொட்டியாச்சு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. அப்படி மூடி போட்டு மூடிடுங்க. ஸோ நல்லா வந்து செம டேஸ்ட்டாக வரும். இது சைட் பை சைடு வந்து நான் குப்பூஸும் ரெடி பண்ணிடுறேன். இது வந்து நல்லா கொதிச்சு கொதிச்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து உங்கள் சிக்கனை வந்து இப்படி திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கப்புறம் கடைசியாக வந்து இந்த கிரேவி வந்து நல்லா திக்காயிரும். திக்கானோடனே நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரைட் ஆனியன்ஸ் போட்டு இறக்க வேண்டியதுதான் பாக்கி. ஸோ செமையாக இருக்குதுல்ல இந்த டிஷ்ஷு. எவ்வளோ கொதிச்சிருச்சு பாருங்கள். ஸோ இப்போ ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது. ஏன்னா வந்து சிக்கன் வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது. அதை வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படி விட்டுருங்க. ஸோ ஃப்ரைட் ஆனியன்ஸ் போட்டுட்டு கொஞ்சம் கொதி விட்டோடனே பார்த்திங்கன்னா அந்த த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கிரேவியும் வந்து அவ்வளோ திக்காயிடுச்சு.
ஸோ பார்த்துக்கங்க எப்படி இருக்குதுன்ட்டு. கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து மஸ்ட் ட்ரை. அவ்வளோதான், நம்மளோட gushtaba ரெடி. ஸோ இதை மூடி வச்செல்லாம் இப்போ வந்து நான் குபூஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் வந்து நிறைய பேர் வந்து அதை க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ குபூஸோட ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அந்த ரெசிப்பியை பாருங்கள். ஸோ குபூஸ் வந்து போ போட்டிங்கனாலே வரும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த டிஷ் வந்து செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த kashmiri gushtaba வந்து ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. எங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சி. எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்கள் கிரேவி. ஸோ வெறும் தயிர், வெங்காயம், சிக்கன் இது மட்டும்தான், முட்டை, அவ்வளோதான். ஸோ இதை வந்து குபூஸ் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரமதானுக்கு வந்து இந்த டிஷ்ஷை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதர் சஹர் ஆர் இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் சாஃப்டான குபூஸ் வித் gushtaba. ஸோ இந்த காஷ்மீரி டிஷ்ஷோட மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் டிஷ் வந்து உங்களுக்காண்டி காமிக்கிறேன். ஸோ சிக்கன் வெந்துருதே பாருங்கள். நான் இப்போ சாப்பிட போகிறேன். டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.